கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முதலீடு செய்யும்போது கவனமாக இருங்க. உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடுகள் செய்யுங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்கள், பிரபலமான சில நிறுவனம் உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடம் மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 9ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழ்ல சித்திரை மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார துலாம் ராசி வார பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்துல கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்ற நிலை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல சித்திரை மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களுடன் சேர்ந்து கொள்கிறாருங்க. 4 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். 4 கிரக சேர்க்கை மீனத்தில் ஏற்படுகிறதுங்க. இரண்டாவது கிரகநிலை மாற்றமாக அதற்கு அடுத்த நாளே திங்கட்கிழமையே, அதாவது மே மாதம் 6ஆம் தேதி சித்திரை 23 அன்னைக்கு புதன் பகவான் வந்து நகர்கிறாருங்க. அவர் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து 3 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். மூன்றாவது கிரக மாற்ற நிலை அமைப்பாக அதுக்கு அடுத்த நாளே, அதாவது செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி மே மாதம் அன்னைக்கு சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய 3 கிரக சேர்க்கையுடன் 4 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களுடன் சந்திர பகவான் இணைந்து கொள்கிறார். இந்த வாரத்தில் கடைசி மாற்றமாக மே மாதம் 9ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை 26 அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்படுகிறதுங்க. இந்த மாதிரியான 4 நிலை கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு புதன்கிழமை இரவு 8 மணி முதல் வியாழக்கிழமை வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நமது ரெகுலர் வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுமையான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு கேட்ட கடன் உதவிகள்லாம் கரெக்டாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தொகை கடனாக வேணுமோ அது எல்லாமே நீங்க கேட்டீங்கன்னா போதும், உடனடியாக கிடைத்திடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கிறது. புதுசா வீடு வாங்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாலும் சரி, அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய உங்க மனதில் உதயமாகுங்க. அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொண்டு பொறுமையாக யோசித்து கரெக்டான ஒரு ப்ராப்பர்ட்டி, கரெக்டான ஒரு வாகனத்தை நீங்க செலக்ட் பண்ணுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான ஆதாயம் உண்டுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்டே பண்ணாத வகையில் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் டைட்னஸ் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த விதமான பயணங்களின் போதும் உங்க உடமையின் மீது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீங்க எந்தெந்த பொருட்களை கொண்டு போறீங்க அப்படின்றத அடிக்கடி கண்காணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பயணங்களின் போது அது ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க. மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் இந்த வாரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதுவிதமான லட்சியங்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் உங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்க பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாத்தையுமே தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா நீங்க அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். அதன் காரணமாக வெளிப்படையாக நீங்க பேச முடியாது. அதுல சில தயக்கங்களை வந்து நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி சூழலிருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா, மனசுல ப்ரெஷரை வந்து ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்னா கடந்த காலத்துல நீங்க மறந்துடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதிய தொடக்கத்தை வந்து உருவாக்குங்க. புதுசா ஃப்ரெஷ்ஷா நீங்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு சிந்தனைகளை கொண்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராதுங்க. இந்த வாரம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான சூழ்நிலை இருக்குங்க. பண வரவுகள், கேட்ட கடன் உதவிகள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல நிலையில நிதிநிலை கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டுமல்ல, முன்பை விட நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக உணரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் சைன் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் யோசிச்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். எனவே அவசரப்பட வேண்டாம். தொழில் வாழ்க்கையில சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு புதுசாக லாபம் கிடைக்கும். போதுமான அளவுக்கு லாபகரமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் சிறப்பாக நடைபெற்று நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண லாபத்தை கண்டிப்பாக ஈட்டிக்கொள்ள முடியுங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுவரை இருந்த மந்த நிலையில மாறி அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முதலீடு செய்யும்போது கவனமாக இருங்க. உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடுகள் செய்யுங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்கள் பிரபலமான சில நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி ரீதியாக, பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு கண்டிப்பாக வந்து சேரும். வியாபாரத்துல புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழிலில் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் நல்ல பெனிஃபிட்டை பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா உங்க துறையில நீங்க முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. அதனால வியாபாரிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து மிஸ் பண்ணிடாம நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கிறேன், அலுவலக பணியில் போய் பணிபுரிகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமை கொஞ்சம் குறையிறதுனால கொஞ்சம் நிம்மதி உங்களுக்கு உருவாகுங்க. மேலும் உங்களுடைய துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த வாரம் உங்களுக்கும் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. உங்களுக்கு இந்த வாரம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். வாய்ப்புகளை தவற விடாதீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில சில மீட்டிங் வந்து ஏற்பாடு செய்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சில சின்ன தடைகள் காரணமாக வந்து நடக்க முடியாமல் போகலாம். அதுவே வந்து உங்களுக்கு ஒரு காதலுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாரத்துல குடும்ப உறுப்பினருடைய குறுக்கீடும் உங்க காதலுக்கு தடையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து காதல் வாழ்க்கையை ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
இந்த வாரம் உங்களது வாழ்க்கை துணையுடன், அதாவது திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரக்கூடும். அதனால குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி இல்லாத சூழல் ஏற்படலாங்க. அதனால எல்லாருக்கும் பிரச்சனை தான். அதனால நீங்கள் கொஞ்சம் உங்களோட பிரச்சனைகளை வந்து நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உட்காந்து பேசுறது நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதியை உங்களால் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு. அதனால குடும்பத்துல நீங்க இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அமைதியை உருவாக்க முடியும். திருமண மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளணுங்க. எதிர்பார்த்த நல்ல செய்திகள், குடும்பத்துக்காக சுப செய்திகள் ஒன்று வரக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து சமுதாய பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ அது உங்களுடைய குடும்ப மரியாதையை வந்து உயர்த்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. சமய நிகழ்ச்சிகளில் கூட நீங்கள் கலந்துக்கலாம், குடும்பத்தோடு சேர்ந்து கலந்துக்கலாம். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான பாதை மற்றும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் ரொம்ப ஆர்வமாக நீங்கள் சமுதாய நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் பெறுவீங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள் எத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வித்துறையில மகத்தான வெற்றியை பெறக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்டு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதுக்குண்டான கடின உழைப்பின் பலனை வந்து இப்போது கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விதமான கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு அட்டன் பண்ணலாம். உங்களுக்கான போட்டித் தேர்வுகளில் நீங்கள் சிறப்பாக வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கிறது. நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. கல்வி தொடர்பான முயற்சிகள் எல்லாத்தையுமே செய்யலாம். இந்த வாரம் முழுக்க வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் கல்வி சம்பந்தமான பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அலமேலு மங்கை தாயாரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். உங்களுக்கு புதன்கிழமை அன்னைக்கு நவகிரக சன்னதிக்கு போயிட்டு புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரமாக அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோட இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.